Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் தொடர்ச்சி 10 கேள்விகள். முதலாம் கேள்வி, மனுஷனுடைய உயிருக்காக தேவன் யாரிடத்தில் பழி வாங்குவார்? முதலாம் கேள்வி, மனுஷனுடைய உயிருக்காக தேவன் யாரிடத்தில் பழி வாங்குவார்? இரண்டாம் கேள்வி, யாருடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட வேண்டும்? இரண்டாம் கேள்வி, யாருடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட வேண்டும்? மூன்றாம் கேள்வி, இனி மாம்சமானவைகள் எதினால் சங்கரிக்கப்படுவதில்லை? மூன்றாம் கேள்வி, இனி மாம்சமானவைகள் எதினால் சங்கரிக்கப்படுவதில்லை? நான்காம் கேள்வி, பூமியை அழிக்க இனி எது உண்டாவதில்லை? நான்காம் கேள்வி, பூமியை அழிக்க இனி எது உண்டாவதில்லை? ஐந்தாம் கேள்வி, தேவன் மனுஷனுக்கும் ஜீவ ஜந்துக்களுக்கும் ஏற்படுத்தியது என்ன? ஐந்தாம் கேள்வி, தேவன் மனுஷனுக்கும் ஜீவ ஜந்துக்களுக்கும் ஏற்படுத்தியது என்ன? ஆறாம் கேள்வி, நித்திய உடன்படிக்கையின் அடையாளமாய் இருப்பது என்ன? ஆறாம் கேள்வி, நித்திய உடன்படிக்கையின் அடையாளமாய் இருப்பது என்ன? ஏழாம் கேள்வி, உடன்படிக்கையின் அடையாளமான வில் எதன் மேல் தோன்றும்? ஏழாம் கேள்வி, உடன்படிக்கையின் அடையாளமான வில் எதன் மேல் தோன்றும்? எட்டாம் கேள்வி, காம் யாருக்கு தகப்பன்? எட்டாம் கேள்வி, காம் யாருக்கு தகப்பன்? ஒன்பதாம் கேள்வி, நோவாவின் தொழில் என்ன? ஒன்பதாம் கேள்வி, நோவாவின் தொழில் என்ன? 10ஆம் கேள்வி, தன் தகப்பன் நிர்வாணத்தை கண்டு சகோதரர்களுக்கு அறிவித்தவன் யார்? 10ஆம் கேள்வி, தன் தகப்பன் நிர்வாணத்தை கண்டு சகோதரர்களுக்கு அறிவித்தவன் யார்? பிரியமானவர்களே, 7/12/2025 கேட்கப்பட்ட ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் தொடர்ச்சி 10 கேள்விகளுக்கு பதில்கள் 9/12/2025 செவ்வாய் இரவு 10 மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.